விஜயதரணி மேடம், நீங்க சொல்லுங்க, என்னெல்லாம் நடக்கல? அவங்க பதில் சொல்ல, நீங்க சொல்லுங்க, என்ன நடக்கல இந்த அரசுல?
தமிழ்நாட்டில் நிறைய திட்டங்கள், மத்திய திட்டங்கள் தந்துட்டு தான் இருக்காங்க. நிறைய ஒரு ஒரு பட்ஜெட்லேயும் சட்டமன்றத்தில் படிக்கிற பட்ஜெட் ஒன்று ஒன்றுத்துலையும் பார்த்தீங்கன்னா அதில் 70க்கும் மேற்பட்ட சதவீதம் நிதிகள் வந்து மத்திய திட்டங்கள் வாயிலாக வர்ற நிதிகள் தான். கடந்த 10 ஆண்டுகளில் ஜிஎஸ்டி மட்டுமே 7 லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. அது மாதிரி ஒரு ஒரு திட்டத்திற்கும் மத்திய அரசு தரக்கூடிய நிதிகள் என்று சட்டசபையிலே படிப்பாங்க.
இல்லை, எனக்கு ஒரு விஷயம், லேப்டாப் இந்த 5 வருஷமா கொடுத்தாங்களா இல்லையா?
அது இல்லை, லேப்டாப் கொடுக்கல. அது போன அதிமுக ஆட்சி கடைசி காலத்தோடு நின்றுடுச்சு. அதுக்கப்புறம் லேப்டாப் வழங்கப்படலை. இந்த லேப்டாப் வழங்குறோன்னு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர இன்னும் தரல.
அப்போ ஒரே ஒரு விஷயம் எனக்கு கிளாரிட்டி.
அதே நேரம் எம்பி, எம்எல்ஏ, கவுன்சிலர் இந்த ஸ்கீமில் அவங்களுக்கு வந்து லேப்டாப் அனுமதி இல்லை. ஏன்னா நம்ம எம்எல்ஏவாக இருந்ததுனால எனக்கு தெரியும்.
பர்சனலா கொடுக்கலாங்க, கவர்மெண்ட் கிட்ட போய் ஒண்ணு யாரும் வாங்கி கொடுக்கல.
வரையறுக்க இல்லை இல்லை ஒரு நிமிஷம், நான் ஒன்றும் இப்போ அசினா, நான் நீங்கள் பேசும்போது அமைதியாக இருந்தேன்ல. அதாவது எம்எல்ஏ, எம்பி இந்த ஸ்கீமில் வந்து வரையறுக்கப்பட்ட நிதி, வரையறுக்கப்படாத நிதின்ட்டு ரெண்டு டைப்பில் இருக்கும் நிதிகள் வழங்கும். அந்த நிதிகளில் வந்து வரையறுக்கப்பட்ட நிதிகள்ன்ட்டு ஸ்கீம் கொடுத்துருவாங்க. இந்தந்த ஸ்கீம் தான் ஸ்கூல்ஸில் செய்ய முடியும், இந்தந்த ஸ்கீம் தான் பொது வெளியில் பொதுமக்கள்கிட்ட பொது இதில் பெட்டிஷன் வாங்கி செய்ய முடியும், இந்தந்த ஸ்கீம் வந்து அப்படி வழங்கப்பட்ட ஸ்கீமில் ஆண்ட்ராய்டு ஒயிட் போர்டு கொடுத்தாங்க. அது வந்து எம்எல்ஏஸ் கொடுக்கலாம். அது மாதிரி நிறைய ஆண்ட்ராய்டு ஒயிட் போர்டு என் தொகுதியில் எல்லா அரசு பள்ளிகளையும் ஃபுல்லாக கொடுத்து முடித்தேன் நான். அது மாதிரி இப்போ கூட கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க, எம்எல்ஏஸ் கொடுப்பாங்க.
இல்லை, லேப்டாப் முடியுமா முடியாதான்னு
ஆனால் லேப்டாப் இல்லை, ஸ்கீமில் கிடையாது.
கிடையாது. சரி, இல்லை, அது எனக்கு ஒரு புரிதலுக்காக, நான் மக்களுக்கு சொல்றதுக்காக கேட்டேன், அவ்வளவுதான்.
அது அரசுடைய ஒரே ஸ்கீமாக தான் இல்லை, அரசுடைய ஒரே ஸ்கீமாக தான் இருந்தது.
ஏங்க, நான் வந்து கவர்மெண்ட் ஸ்கீம்ல கொடுத்தாங்க அதுன்னு நான் சொல்லவே இல்லையே.
ஒரு நிமிஷம் அசீனா, ஒரு நிமிஷம் இருங்க, நான் தானே
எம்எல்ஏஸ் பர்சனலா கொடுத்தாங்கன்னு தான் சொல்ல. உடனே நீங்க அதை ஃபினிஷ் பண்றீங்க.
இல்லை, அவங்க பேசுறோம்.
எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எம்எல்ஏஸ் வந்து ஸ்கீமில் தான் கொடுக்க முடியும். ஆனால் ஸ்கீமில் இது இல்லை. எம்எல்ஏ இந்த லேப்டாப் ஸ்கீமை எம்எல்ஏசியோ எம்பிசியோ கொடுக்க விடலை. ஒன்லி ஆண்ட்ராய்டு ஒயிட் போர்ட்ஸும் கம்ப்யூட்டர்ஸும் லேப்க்கு கம்ப்யூட்டர்ஸ் கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து அலௌடு. அது செஞ்சுருப்பாங்க, எம்எல்ஏ எம்பி செஞ்சுருப்பாங்க, அவங்கவுங்க ஃபண்டுலேருந்து செஞ்சுருப்பாங்க, அது அலௌடு தான். ஆனால் இந்த லேப்டாப்புங்கிறது அரசுடைய திட்டமாக மட்டுமே இருந்தது. கிட்டத்தட்ட 9 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சியில் தொடர்ந்து வழங்கப்பட்டது லேப்டாப்பு. ஆனால் அது வந்து அதிமுகவோட கடைசி அந்த ஓட்டான் அக்கௌண்ட் நடந்த அந்த ஆண்டு தான் அவங்க வழங்கலை, அந்த எலெக்ஷன் வந்த ஆண்டு. அதன் பின்னர் வந்த திமுக கடந்த 5 ஆண்டு காலமாகவே இப்போ 5 ஆண்டு முடிக்க போகிறாங்க, லேப்டாப் திட்டத்தை நிறைவேற்றவே இல்லை. அதை கம்ப்ளீட்டாக கைவிட்டுட்டாங்க. அது மாதிரி தாலிக்கு தங்கம் திட்டத்தையும் கைவிட்டுட்டாங்க. எல்லா திட்டமும் இப்போ சகோதரி சொன்ன மாதிரி எல்லா திட்டத்தையும் கைவிட்டுட்டாங்க.
இப்போ முதலமைச்சர் ஒரு கேள்வி கேட்கிறார்ல, நாங்கள் செய்ததுல 5% அதிமுக ஆட்சியில செஞ்சிருக்காங்களான்னு. அப்படி எதுவுமே செய்யலையா?
அதிமுக ஆட்சியில் செஞ்ச 100% மொத்தமாக கைவிட்டாங்க, ஒன்றுமே செய்யலை.
என்ன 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 கைவிட்டாங்க?
நீங்கள் 8 கிராம் தங்கம் 50,000 ரூபாய் திருமண திட்டம், அது வந்து ஏழை பெண்கள் கிராஜுவேட்ஸுக்கு கொடுத்தாங்க. அது நானே என் தொகுதியில் நிறைய பெண்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன்.
இது இப்ப புது ஸ்கீம்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்காங்கல்ல மேடம்.
அதே மாதிரி 4 கிராம் தங்கம் 25,000 +2 முடித்தவங்களுக்கு.
இல்ல இல்ல அதை நிறுத்திட்டு புது ஸ்கீம்ஸ் கொடுத்துருக்காங்கல்ல.
புது ஸ்கீம்லலாம் ஒன்றுமே வரல.
அதாவது கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கு உதவித்தொகை அதை அது பண்ணியிருக்காங்கல்ல, 1000 ரூபாய் கொடுக்குறாங்க மாணவர்களுக்கு.
இல்லை, அதெல்லாம் இப்போ அவங்களோட இறுதி கட்டத்தில் இந்த கடந்த அது துவங்கி இருக்காங்க.
இல்ல அது முன்னாடியே துவங்கிட்டாங்க. இல்ல இல்ல
ஆனால் ஃபண்டு கொடுக்க ஆரம்பிச்சு 2.5 ஆண்டு காலம் முடிஞ்சுதான். ஆட்சி 2.5 ஆண்டு காலம் பாதி 50% கிராஸ் பண்ணு.
நான் உரிமை தொகை பிளஸ் கல்லூரியில செல்லக்கூடிய மாணவர்களுக்கு அவங்களுக்கான அந்த 3 ஆண்டுகளும் மாதம் 1000 ரூபாய் வச்சு ஒரு ஸ்கீம் கொடுக்குறாங்கல்ல.
இல்லை, அது எல்லாமே அதெல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய 3 ஆண்டு கால ஆட்சிக்கு பிறகு அறிவிக்கப்பட்டு அதுக்கப்புறம் தான் வருது. 2024க்கு அப்புறம் தான் ஒன்று ஒன்றா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. எலெக்ஷன் நெருக்கத்தில் வரவும் அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க, கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. மகளிர் உரிமை தொகையும் அப்படி தான் வருது. ஆனால் அதே நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, இவ்வளோ திட்டங்களை பற்றி நம்ம பேசணும். நிறைய திட்டங்கள், மத்திய திட்டங்கள், இங்கே நிறைய திட்டங்கள் கொடுத்து நிறைய நிதிகளும் வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் அந்த நிதிகள் வழங்குறதுக்கு ஏதாவது நல்லது நடந்திருக்கா? இங்கே அதையும் நம்ம பார்க்கணும், சீர்தூக்கி பார்க்கணும். அப்படி பார்க்க போனால் தமிழ்நாட்டில் சாராயம் ஓடிக்கிட்டு இருக்கு, சாராயத்தில் செத்துக்கிட்டு இருக்காங்க, கள்ளச்சாராயத்தில் அதிகமாக செத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் புழக்கம் கடுமையாக இருக்குது.
இல்ல ஆனா மாநிலத்தினுடைய வளர்ச்சி சதவீதம் அதிகமாயிருக்கு அப்படின்னு முதல்வர் திரும்ப சொல்றார்.
அதனால நிறைய சிறுவர்கள் இல்லை, நான் சொல்லி முடிச்சிடுறேன், இதை நான் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கு வர்றேன். அதாவது போதைப் பொருள் புழக்கம் கண்ணா பின்னா நாய் இன்னைக்கு என்ன சிறுவர்கள் வரைக்கும் சிறுமிகள் இன்னைக்கு இது பாளையங்கோட்டையில் ஒரு அரசு பள்ளியில் சிறுமிகள் வந்து டாஸ்மாக் மதுபானம் அவங்க கையில் எப்படி தான் கிடச்சதுன்னு தெரியல, அவங்க குடிச்சிட்டு இருக்கிற வீடியோலாம் வெளியாயிருக்கு, சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்படி போதை புழக்கம் என்பது கடுமையாக நடந்துக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். இப்படி இது அதனால் உள்ள மரணங்கள் நிறைய இருக்குது, சிறுவர்கள் மத்தியில் மரணங்கள் நிறைய இருக்குது. இதெல்லாம் மூடி மறைக்கப்படுகிறது. இன்னைக்கு போதைப் பொருளும் சாராயமும் குடிச்சு செத்தவங்க கணக்குல இருந்து இப்போ குடிநீர் குடிச்சா கூட செத்து போயிடுவாங்க தமிழ்நாட்டில். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குது. திருத்தணியில் குடிநீர் குடிச்சு, சாதாரண தண்ணியை குடிச்சு செத்துருக்காங்க வயிற்றுப்போக்கில். ஒரு 65 வயது ஒருவரும் ஒரு 30 வயது ஒரு இருவர் இறந்துருக்காங்க. 40 பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அந்த ஊரே கிராமமே சேர்ந்து இன்னைக்கு போராட்டம் மாதிரி.
இல்ல பிரச்சனைகள் எந்த மாநிலத்தில் இல்ல.
போராட்டம்னு கேட்டீங்கல்ல, இல்லை போராட்டம்னு கேட்டீங்கல்ல, இல்லை இல்லை இல்லை, பிரச்சனையை பேசவும் வேணும் இல்லையா, பேசவும் வேணும், பிரச்சனையும் பேசவும் வேணும்.
அவங்க என்ன கேக்குறாங்கன்னா பிரச்சனைகள் எந்த மாநிலத்துல இல்ல, எல்லா மாநிலத்திலயும் பிரச்சனை இருக்கு.
அந்த நேரத்தில் போராட்டமே இல்லை. நாங்கள் இதை இன்னைக்கு கூட அந்த கிராம மக்கள் மொத்தமாக மறியல் போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க. அவ்வளோ பேர், 40 பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. குடிநீர் ஜல்ஜீவன் மிஷன் திட்டம், மத்திய அரசு திட்டம் 67,000 கோடி கொடுத்துருக்குறாங்க. அதில் தமிழ்நாடுக்கு கடந்த ஆண்டு வந்தது 2700 கோடி. இந்த ஜல்ஜீவன் மிஷன் வந்து உயிர்நீர், உயிர் குடிநீர் அப்படிங்கிற திட்டம். அந்த திட்டம் வந்து மக்களுக்கு முழுமையாக போய் சேரணும். அதை வந்து இவங்க முழுமையாக நிறைவேற்றலை.
பாதி பண்ணி தமிழ்நாட்டில் ஒன்று தான் குறைபாடு. அந்த திட்டம் இந்தியா முழுக்க முழுசாக நிறைவேறின திட்டம், 90% நிறைவேறின திட்டம் அது. தமிழ்நாட்டில் மட்டும் நிறைவேற்றாம 50
பல திட்டங்கள் நிறைவேறாம இருக்கு விஜயதரணி மேடம். ஆனால் மாநில அரசினுடைய செயல்பாடுகள்ல பெண்களுக்கு தேவையான பெண்களுடைய மேம்பாட்டுக்காக நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்கல்ல, அதனால தானே இந்த மாநிலத்துடைய வளர்ச்சி அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க.
கொடுத்துருக்கலாம். ஆனால் அதே நேரம் மாநிலத்தோடைய வளர்ச்சி அதிகமாயிருக்குன்னு இவங்க சொல்றாங்களே தவிர, இன்னைக்கு பாருங்க, காங்கிரஸோட ஒரு மூத்த நிர்வாகி அவரே சொல்லியிருக்கிறாரு, திரு பிரவீன் சக்கரவர்த்தி. அவர் என்ன சொல்லியிருக்காரு, யூபியை விட தமிழ்நாடு கடனில் மூழ்கி கொண்டிருக்கிறது, கடன் அதிகமான மாநிலமாக இன்னைக்கு மூழ்கி கொண்டிருக்கிறது, காங்கிரஸ்காரங்க வருத்தப்படுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. கடனில் மூழ்கும் மாநிலம் தமிழ்நாடு, என்ன வளர்ச்சி? அப்படி ஒவ்வொருத்தர் தலைமையிலையும் இருங்க இருங்க, நான் நீங்க இல்லை நான் இவங்க பேசும்போது நான் ஒண்ணுமே பேசவே இல்லை, நம்ம எதுவுமே பேசவே இல்லை.
பொல்யூஷனில் மூழ்கும் மாநிலம் டெல்லி. இவங்க காங்கிரஸ வந்து இவங்க வந்து உதாரணம் காமிக்கிறாங்கன்னா, பொல்யூஷனில் மூழ்கும் டெல்லி, பொல்யூஷன் கங்கை மாசுபட்டு போன கங்கை.
சரி madam,
கோபாலகிருஷ்ணன்,
இவங்க வந்து சென்னையை பத்தி
madam,
நீங்க இவங்க இங்க
பேசுறாங்க,
madam, please
பாருங்க, இல்ல இல்ல இவங்க
மாசுபட்டு போன பாஜக.
please
ஒட்டுமொத்த இந்தியாவுமே வந்து கங்கை எங்கெல்லாம்
பேசிக்கிட்டே இல்ல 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 எனக்கு என்னமோ இந்த
madam, நீங்க
ஓடுதோ
கலாச்சாரம் சரியா இல்லைன்னு
உங்களுக்கான
அங்க எல்லாம்
நினைக்கிறேன். இந்த
நேரத்துல நீங்க
மாசுபட்டிருக்கு.
கலாச்சாரம் சரியில்லை.
பேசிட்டீங்க.
எங்கெல்லாம் பொல்யூஷன் இருக்கோ டெல்லியில
அசீனா மேடம்
இல்ல இந்த கலாச்சாரம்
அங்க எல்லாம் மக்கள் வந்து லங் கேன்சர்னால
ப்ளீஸ் மேடம்,
இல்ல இல்ல இந்த இல்ல இல்ல
லங் அஃபெக்ட் ஆகி
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
சம்பந்தமே இல்லாம பேசிட்டு இருக்காங்க.
சரி
பாதிப்புக்குள்ளாயிட்டு இருக்காங்க. இவங்க பிரவீன் சக்கரவர்த்தி இருக்கிறாரு,
சம்பந்தமே இல்லாம பேசுறாங்க.
சரி
இவங்க தான் சொல்றாங்கல்ல,
ஆமா ஆமா, தமிழ்நாடை பத்தி முத பேசுங்க.
சரி
அதாவது இன்னைக்கு வந்து ஆமா இருங்க இருங்க கொஞ்சம், நீங்க மற்றவங்க பேசும்போது இடைமறிக்காதீங்க தயவு செஞ்சு.
பாஜக இருக்கீங்கல்ல, தேசிய கட்சியில தானே இருக்கீங்க,
நீங்க பேசும்போது நாங்க யாரும் இடைமறிக்கல, அது மாதிரி நீங்களும் இடைமறிக்காதீங்க.
நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு பார்த்துட்டு தான் இருந்தேன்.
கொஞ்சம் நீங்க கொஞ்சம் நீங்க
மேடம்,
இப்படி இப்படி தலையாட்டுறது எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தோம், எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தோம் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்ட்டு.
அமைதியா இருங்க. எல்லாம் நீங்க பேசிட்டு இருந்ததை நாங்களும் கவனிச்சு. அதாவது இன்னைக்கு அரசு ஊழியர்கள் போராட்டம், அதே மாதிரி செவிலியர்கள் போராட்டம், இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம், அது தூய்மை பணியாளர்கள் போராட்டம், விவசாயிகளின் போராட்டம், இன்னைக்கு எவ்வளோ போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்குங்கிறது. இன்னைக்கு அத்தனை போராட்டங்களும் ஒடுக்கப்படுகிறது தமிழ்நாட்டில். அது வெளியில தெரியாம மீடியா மூலமா கூட வெளியில வராம இன்னைக்கு ஒடுக்கப்படுகிறது. சோசியல் மீடியா ஓரளவுக்கு எல்லாத்தையும் வெளிக்கொண்டு வந்திருக்கு. அப்படி இந்த போராட்டங்கள் எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா மருத்துவ காப்பீடு முறையா கிடைக்காம போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க, இதுவும் நடந்திருக்கு. இப்படி தமிழ்நாட்டில் பல்வேறு விஷயங்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் இன்னைக்கு போராடி கொண்டு தான் இருக்கிறாங்க. அவங்க குரல்கள் வெளியில த வாய்ஸ்லெஸ் பீப்புள் அந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போ.
இல்ல இது தேர்தலில் எப்படி எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்க? அதாவது விஜயதரணி மேடம், இதெல்லாம் தேர்தலில் எப்படி எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமா மக்கள் வந்து அவங்க வாக்களிக்கும் பொழுது தேர்தலில் அவங்களோட வாக்குகள் மூலமா எதிரொலிப்பாங்க. அவங்களுக்கு அதிகாரம் அன்னைக்கு தான் வரும், அன்னைக்கு வரைக்கும் அவங்க போராடிக்கிட்டு தான் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க இந்த அரசால. எங்க நீங்க பாத்தீங்கன்னாலும் தனிப்பட்ட முறையில இங்க பாருங்க,
இல்ல நான் மக்கள் நடத்தக்கூடிய போராட்டத்தை இல்லை நீங்க சொல்ல வரல, ஆனால் இங்க திமுக அப்படிங்கிறது மேல பெரிய அதிருப்தி அதனால உருவாகி இருக்கிறதா?
இது வந்து
திமுகல ஒரு பெரிய போராட்டம் இருக்கு, அவங்க கூட்டணி கட்சிகள்ல கம்யூனிஸ்ட்ல இருந்து விசிகால இருந்து காங்கிரஸ், அந்த கட்சிகள்லாம் இன்னும் தொடர்ந்துட்டு தானே இருக்கு.
அந்த கட்சிகள்ல இருந்து வர விமர்சனங்களை பாருங்க. அவங்க போராடினாங்கன்னா அவங்க அடுத்த சீட்டு கிடையாது, மொத்த பேரையும் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அந்த அந்த சூழ்நிலை திமுக உருவாக்கும். அதனால எல்லாம் பயந்துகிட்டு பேசாம இருக்கிறாங்க. இப்போ எலெக்ஷன் நெருங்கிருச்சு, சீட்டு கிடைக்கணும்ல ஒவ்வொருத்தருக்கும். அந்த பாருங்க நம்பர் எத்தனை சீட்டு கிடைக்குது ஒரு கட்சிக்கு அப்படிங்கிற அந்த தாக்கம் இருக்கும். எதிர்த்து பேசினா நம்பர் குறைஞ்சிரும். அடுத்தது யார் யார் திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கலையோ அவங்களுக்குலாம் சீட்டு கிடையாது. அந்த சீட்டெல்லாம் முதல் சீட்டு ஒதுங்காது. ரெண்டாவது இந்த ஆளுக்கு சீட்டு கொடுக்குறதா இருந்தால் அந்த சீட்டே ஒதுங்காது. அதெல்லாம் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துருவாங்க. திமுகவுக்கு தெரியும் என்ன செய்யணும்ன்ட்டு. அங்கே தான் வச்சுருக்கோம் ஒவ்வொருத்தரையும். ஆகையால் எல்லாருமே வந்து அவங்கள தன்னை தனிப்பட்ட முறையில் தன்னை பாதுகாத்துக்கவும், கட்சி வந்து நம்பர் குறைஞ்சிடாம இருக்கிறதுக்கும் அவங்க கூட ஜால்ரா அடிச்சுட்டு தான் இருப்பாங்க. மக்களுக்காக பேசுகிற இடத்துல அவங்களோட கூட்டணி கட்சிகள் கிடையாது. அதுதான் இன்னைக்கு உண்மை நிலைமை. இன்னைக்கு அது ஒரு பரிதாபமான நிலைமை.
சரி, எதிர்த்து எதிர்கட்சிகள் பிரதானமா நிக்குதா?
கம்யூனிஸ்டுகளும் பேசாது, காங்கிரஸும் பேசாதுன்னா காரணம் இதுதான்.
சரி, கூட்டணி கட்சி இல்ல எதிரணியில வலிமையா போராடுறாங்களா?
அவங்க எல்லாருக்குமே செக் வச்சுட்டாங்க. ஈவன் விசிகே கூட
காங்கிரஸ்ல இருந்து போன பாஜகவோட
இல்ல
பேசாது. ஏங்க நான் என்னங்க இவங்க கொஞ்சம் கூட இதே இல்லாம
ஆதரவாளர் மட்டும் பேசுவாங்க. ஏங்க இவங்க டைரக்டா
எதிரணியில இருந்து
பேசிக்கிட்டே
இவங்க வந்து
பேசுவாங்களா இல்லையா?
இருக்கிறாங்க.
காங்கிரஸ்ல இருந்து போன பாஜக ஆதரவாளர் அவங்க பேசுவாங்கல்ல, அதனாலதான் நாங்க பேசுறது இல்ல,
என்ன பேசுறாங்க, என்ன பேசுறாங்க? சும்மா கூட கூட பேசிக்கிட்டு என்னது இது இடைமறிச்சுக்கிட்டே
இல்ல இல்ல
அதனாலதான் நாங்க
இருக்கிறாங்க.
இல்ல
பேசுறது இல்ல,
என்ன
ப்ளீஸ்
அதனாலதான் நாங்க
இடைமறிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க?
மேடம், ஒரு ஒரு
பேசுறது இல்ல. காங்கிரஸ்ல
கொஞ்சம் கூட ஒரு
ஒரு சப்ஜெக்ட்
3 தடவை எம்எல்ஏ ஆயிட்டு
டீசென்சியே இல்லாம இடைமறிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
மேடம்,
திடீர்னு வந்து பதவி ஆசை இந்த
இல்ல இல்ல
மேடம்
பாஜகவுக்கு போனாங்கல்ல, அவங்க
இதெல்லாம் இடைமறிச்சுக்கிட்டே இருக்கிறது அவ்வளவு சரியில்லை.
ஒரு டிபேட்ல
பேசுவாங்க,
கோபாலகிருஷ்ணன்,
அவங்கவுங்க பேசுறதுக்கான
அதனாலதான் நாங்க பேசுறது இல்ல,
நீங்க இங்க பாருங்க,
நேரம் இருக்கு.
அதனாலதான் நாங்க
இத மாதிரி
வர்சினா மேடம் ப்ளீஸ்
பேசுறது இல்ல.
இடைமறிச்சுக்கிட்டே இருப்பாங்கன்னா ரொம்ப கஷ்டங்க. இந்த டிபேட்லாம் பண்ணவே முடியாது.
மேடம், நீங்க நீங்க
எல்லாம் யார் பேசுறதும் வெளியில போகாது, புரியுதுங்களா?
மேடம்
கூட்டணி கட்சிகளை எப்படி கண்ட்ரோல்ல வைக்கணுங்கிறது திமுகவுக்கு தெரியும்.
சரி மேம், இதுக்கு
அப்படிதான் வச்சிருக்கிறாங்க. அதுதான் உண்மை.
எதிரா எதிர்கட்சிகள் வலிமையான போராட்டங்களை கையாளுறாங்களா? இன்னைக்கு சொல்றாரு எல்லாம் போட்டோ ஷூட் தான் அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு.
ஆமா,
போட்டோ ஷூட் நடத்துறாங்கன்னு ஒரு பெரிய போராட்டத்தை கட்டமைச்சாங்களா? அதை மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்தாங்களா? ஒரு நிகழ்ச்சி, ஒரு பேட்டி, ஒரு அறிக்கை போதுமா போட்டோ ஷூட் அப்படின்னு?
அதெல்லாம் மக்களுக்கு தெரியுது இல்லையா? தெளிவா தெரியுது இது என்ன மாதிரி போட்டோ ஷூட்னு. ஈவன் விவசாயிகள் விஷயத்துல எடுத்துக்கோங்க, உலர்கலன்களை கொடுங்க, கூம்பு வடிவிலான அந்த ஸ்டோரேஜ் ஸ்பேசஸை கட்டி கொடுங்கன்னு சொல்லி மத்திய அரசு 1000 கோடி நிதிகள் வழங்கி இருந்தாங்க. ஆனா உலர்கலன்கள் எந்த கிராமத்துக்கும் கொடுக்கல. என்ன ஆச்சு அதனால? ஸ்டோரேஜ் ஸ்பேசஸும் கட்டலை அரசாங்கம். அதனால என்ன ஆச்சு? விவசாயிகளோட நெல்லெல்லாம் முளைச்சு போய் ரோட்ல கடந்து சீரழிஞ்சதை நாம பார்த்தோம். ஈரப்பதம் அதிகப்படுத்திட்டாங்கன்ட்டு இல்லாத ஒரு மாயையை உருவாக்குறாங்க. அந்த ஈரப்பதத்தை குறைக்கிறதுக்கு தானே உலர்கலன்கள் கொடுக்க சொன்னது, கட்டித்தர சொன்னது.
இல்ல அது இல்ல, இல்ல அது இல்லாத மாயையா?
உலர்கலன்களை கொடுத்திருந்தா ஆட்டோமேட்டிக்கா உலர வச்சிருந்தா ஈரப்பதம் கீழே வந்துடும் ஆட்டோமேட்டிக்.
இல்ல
இதை சட்டமன்றத்தில் பல தடவை நான் பேசியிருக்கேன். என் மாவட்டத்தில் இது ஒரு பெரிய பிரச்சனை. அதனால தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்ட மக்களை ரெப்ரசன்ட் பண்ணி இதை தொடர்ந்து பேசியிருக்கேன் நான். இந்த உலர்கலன்களை ஒரு கிராமத்துக்கு 4 இடத்துல அமைக்கணும். ஸ்டோரேஜ் ஸ்பேசஸ் ஒரு கிராமத்துக்கு ஒரு இடத்துலயாவது அமைக்கணும். அப்படி அமைச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த நிலைமை கிடையாது. விவசாயிகளோட நெல் தெருவில் கடந்து சீரழிஞ்சதை நாமெல்லாம் கண்ணீரோட பார்த்தோம். இதுதான் நிலைமை. விவசாயிகள் ஏன் போராடுறாங்க இப்ப தெரியுதா? விவசாயிகளின் போராட்டம் ஏன் ஒடுக்கப்படுது? பிரதமர் மோடி அவர்கள் இங்க வந்த பொழுது எதனால விவசாயிகள் போய் அவரை ஆதரிச்சாங்க?
மேடம், மக்கள் அமைதியா இருந்து வாக்களிச்சிருவாங்க.
அந்த உண்மை நிலைமையை புரிஞ்சுக்குங்க.
இதுக்கு முன்னாடி ஆட்சி மாற்றம் அப்படிங்கிற இடத்துல பெரும் பெரும் போராட்டங்கள்லாம் இருந்து அமைதியாக எந்த மாற்றமும் நடைபெறல. ஆனா இங்க எல்லாமே அமைதியா இருக்குதே. போராட்டம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல.
நான் சகோதரிக்கு ஒரு வாழ்த்து சொல்றேன்.
ஆனால்
சாப்பிட்றதுக்கே இங்க வழி இல்லை, அதுக்கப்புறம் லேப்டாப்னாங்க. அதுலயே நம்ம புரிஞ்சுக்கணும், சாப்பாட்டுக்கே வழி இல்லை.
ஹலோ, அது வந்து சாப்பிடுறதுக்கு நமக்கு தேவையான தொகுப்பு வந்து மத்திய அரசுல இருந்து வரல.
அப்ப தமிழ்நாட்டுல சாப்பாட்டுக்கு வழி இல்லைங்கிறது தெரிஞ்சிருச்சுல.
தானே,
மத்திய அரசு நீங்க
அரங்கோபுரம் மட்டும் போறாங்க.
சாப்பாட்டுக்கே வழி இல்லை.
அக்ரிகல்ச்சருக்கு கொடுக்கிற ஃபண்டிங் நாங்க கொடுக்கலன்றோம்.
அப்ப உணர்வுபூர்வமா தெரியுது
அவங்களுக்கு நான் வாழ்த்து சொல்றேன்.
சரி,
இங்க இருந்து போயிட்டு எப்படி
ஜனங்களுக்கு சாப்பாட்டுக்கு
please please
வந்து பல விதமான முகத்திரைகளை மாத்திக்கொண்டு எப்படி திடீர்னு காங்கிரஸ்க்கு ஆதரவா பேச முடியும், எப்படி பாஜகக்கு ஆதரவா பேச
வழி இல்லை, ஆனா லேப்டாப் கொடுக்கணுமா அப்படிங்கிற கேள்வி. இதுல இருந்தே உண்மை தெரியுது உங்களுக்கு. அதே மாதிரி இன்னைக்கு பாத்தீங்கன்னா
please please மேடம், அமைதி மேடம், அவங்க பேசுறத தயவு.
முடியும், எப்படி இப்படி முகமூடிகளை மாற்றிக்க முடியும்ட்டு சகோதரிக்கு நான் வாழ்த்து சொல்றேன்.
இல்ல என்னமோ என்னமோ இந்த குறுக்கு
நான்
சரி ப்ளீஸ்
இடைமறிச்சு பேசுனேன்னா இடைமறிச்சு
ரொம்ப வாழ்த்து சொல்றேன், ரொம்ப வாழ்த்து சொல்றேன் நான்
மேடம், ப்ளீஸ் அப்படிலாம்
இல்ல இல்ல இது மாதிரில இது
சகோதரிக்கு ரொம்ப நான்
பேசாதீங்க மேடம்.
ரொம்ப
இல்லை இல்லை
வாழ்த்து சொல்றேன்.
லோக்கலா தரக்குறைவா இருக்கு,
ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப வாழ்த்து
சரி
ரொம்ப ரொம்ப
சொல்றேன் நான்.
ஓகே
தரக்குறைவா இருக்கு இதெல்லாம். ஆனா அதாவது MSME, அதாவது ஏங்க இந்த மாதிரிலாம் இருந்தா நீங்க
நீங்க பேசுறதா ரொம்ப தரைக்குறைவா இருக்கு. யார் தரைக்குறைவா பேசுறாங்கன்ட்டு எல்லாருக்கும் தெரியும்.
மேடம், இல்லை அவங்களை நான் சொல்லிட்டேன்.
ஜஸ்ட் நீங்க தயவு செஞ்சு டிபேட் ஸ்ட்ரக்சரை நீங்க மாத்துங்க.
இல்லை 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 நான் அவங்கள சொல்லிட்டேன், அவங்க கேட்கல.
எனக்கு என்னமோ நீங்க அதான் இன்வைட்டிஸ் யாருங்கிறத பார்த்து நீங்க இன்வைட் பண்ணீங்கன்னா எனக்கு சந்தோஷமா இருக்கும்.
சரி, நான் உங்களுக்கு
இவங்க ரொம்ப தரமான
அந்த அந்த அளவுல
மேடம் ப்ளீஸ்
இன்வைட்டீஸ், நாங்க ரொம்ப
வந்து கொஞ்சம் கொஞ்சம்
ப்ளீஸ் மேடம்
தராதரமற்ற
ஆமா,
மேடம் அதை சொல்லலை மேடம்.
இன்வைட்டீஸ். இது
அதாவது
மேடம் மேடம் நான்
என்ன பேச்சு இது?
இங்க பாருங்க,
அதெல்லாம் நான் சொல்லலை.
அவங்களோட
நான்
கொஞ்சம் பாருங்க,
தராதரம் அவங்களுக்கு தெரியும்,
எல்லாருமே விருந்தினர்கள்,
இடைமறிச்சுட்டே இருக்காங்க.
மக்களுக்கு
பேச அலோவ்
எல்லாருமே
தெரியும் அவங்களோட
பண்ணவங்க
மதிப்புக்குரிய
தராதரம் என்னன்னுட்டு.
இடைமறிச்சுட்டே இருக்காங்க,
விருந்தினர்கள் தான். ஹசீனா மேடம்
ஒரு கட்சியில இருந்து இன்னொரு
பேச
ப்ளீஸ், நான் ரெண்டு பேருக்கும்
கட்சிக்கு
அலோவ் பண்ணோம்
ஒன்று சொல்லிடுறேன்.
போயிட்டு எப்படி வாய்க்கூசாம இப்படி பேசுறாங்கன்னு தெரியும்.
அரங்கத்திற்கு வரக்கூடிய எல்லோருமே
தயவு செஞ்சு.
என்னெல்லாம் பதவிகளை
கௌரவமான விருந்தினர்கள்.
இது என்னது பேசிக்கிட்டே இருக்கு,
ப்ளீஸ்
அனுபவிச்சுட்டு இப்படி
என்ன பேசிட்டே
மேடம்,
வாய்க்கூசாம
இருக்காங்க,
மேடம்
பேசுறாங்கன்றது அவங்களோட
என்ன
மேடம் அவங்க பேசும்போது
தராதரம் அவங்களுக்கு
பேசிட்டே இருக்காங்க? அந்த
டிஸ்டர்ப் பண்ணாதீங்க Haseena madam.
தெரியும்.
பேசும்போது எதுக்கு இடைமறிச்சுட்டே
அடுத்த வாட்டி தரமா அவங்க
Madam
இருக்காங்க,
வந்தாங்கன்னா என்ன கூப்பிடாதீங்க.
Haseena madam
நான் இன்ஃபேக்ட் அந்த
என்னது இது?
please madam, நீங்க ப்ளீஸ் ப்ளீஸ் நீங்க தேவையில்லாமல் மேடம் ஹசீனா மேடம் அவங்க என்ன சொல்றாங்கிறத உள்வாங்குங்க.
முத்துமாரிட்ட கேட்கவே செஞ்சேன், இந்த அம்மா வந்தா என்ன ஏமா கூப்பிட்டேன்ட்டு. இந்த அம்மா வந்து இப்ப சொல்றாங்க தரம் பத்தி தராதரம் பத்தி.
ஒருத்தர்
நீங்க என்ன
ரொம்ப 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 தரம் தாழ்ந்த இது.
பேசும்போது இன்டரப்ட் பண்ணாதீங்க.
கூப்பிடணுன்றது
இல்ல
நன்றி மேடம், நான்
அது வந்து டிவியோட
இல்ல இது ரொம்ப
தொடர்ந்து பேசுறேன்.
டெசிஷன். இந்த அம்மாவோட
கோபாலகிருஷ்ணன்,
மேடம் மேடம் ப்ளீஸ், நான்
தரம் தராதரம்
நீங்க இங்க
தொடர்ந்து
பத்தி எல்லாம்
பாருங்க, என்னோட
பேசுறேன்.
எல்லாருக்கும் தெரியும்.
ஒரு ஒரு ஜென்யூன்.
கோபாலகிருஷ்ணன் என்னோட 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 டைமை நீங்க அலோவ் பண்றதா இருந்தாதான் நான் வந்து டிபேட்ல இருக்கணும், புரியுதுங்களா? என்னோட டைம்ல இன்னொருத்தர் தான் பேசுவாங்களா இருந்தா அது நான் டிபேட்ல இருக்கிறதுல அர்த்தமே
அதுக்குன்னு இவங்க
சரி சரி, please
இல்லை.
பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்க முடியுமா?
please Haseena madam please
என்னோட
personal விமர்சனம்
madam, உங்களுக்கு
டைம்ல என்னோட
பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்க முடியுமா?
ரெக்வெஸ்ட் தானே மேடம் பண்றோம்.
ஒண்ணு கோபாலகிருஷ்ணன் கேட்கணும்,
இந்த அம்மா மட்டும்தான் பேசுது,
ஹசீனா மேடம், நாங்க ரெக்வெஸ்ட் பண்றோம்
இல்லையா நாங்க தான் கேட்கணும்,
இந்த அம்மா
மேடம்,
வேற யார் கேட்கறது?
மட்டும்தான் பேசுது.
கொஞ்சம் அடுத்தவங்க டைம்ல உள்ள வராதீங்க please.
தேவையில்லாம தொண்டை தண்ணி வத்த கத்த வைக்கிறீங்க. இப்படி
This a
இந்த
தராதரம்
kind request for you
மாதிரி இது
இல்லாத டிபேட்ல கூப்பிட்டுட்டு
madam.
மட்டும்தான் பேசிட்டு இருக்கு
இப்படி இவங்களை
ஒரு டிபேட் அமைதியா
இது.
கூப்பிட்டா என்ன
கொண்டு போகணும் ஹசீனா
அதாவது
கூப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டேன்,
மேடம்.
இங்க பாருங்க,
ஏற்கனவே சொல்லிட்டேன் நான்.
ஹசீனா மேடம் அமைதியா கொண்டு போகணும். நன்றி மேடம், நான் உங்ககிட்ட திரும்ப வரேன் மேடம்.
அதான் இது ரொம்ப தேர்ட் ரேட்டா இருக்கு.
விஜயதன் மேடம், ரஜினிகாந்த் சார், இல்ல நான் திரும்ப வரேன்.
அதாவது இங்க பாருங்க கோபாலகிருஷ்ணன், அதாவது MSME இன்னும் நிறைய திட்டங்கள், முத்ரா, எல்லா திட்டங்களும் மத்திய அரசால் வழங்கப்பட்ட திட்டங்கள். இந்த திட்டங்கள்லாம் ஏன் முறையே தமிழ்நாட்டில் அமல்படுத்துறது இல்லை?
சரி பேசுவோம்.
10,000 ரூபாய் கொடுக்குற திட்டம், அந்த திட்டத்தையும் வரவிடலை, தமிழ்நாட்டுக்குள்ள வரவிடலை. பீகார்ல கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இங்கே இன்னும் வரவிடலை அந்த திட்டங்கள்லாம். அது மாதிரி ஒரு ஒரு பெண்ணுக்கும் 10,000 ரூபா ஒரு மாதம் வரக்கூடிய திட்டம், அப் டு 2 lakhs வரைக்கும் உள்ள தொழில் முனைவோருக்கு வரக்கூடிய திட்டங்கள்லாம் வரவிடலை.
சரி, நான் பேசுவோம், தொடர்ந்து பேசலாம்.
காப்பீடு, ஆபா காப்பீடு தமிழ்நாட்டுக்கு வரவிடலை. அது மாதிரி நிறைய திட்டங்களை தடுக்கிறாங்க. PM Sri ஸ்கூலாக இருக்கட்டும், நவோதயா ஸ்கூல்ஸாக இருக்கட்டும், நவோதயா ஸ்கூலுக்கு இடத்த கண்டறிய சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க.
சரி சரி, நன்றி மேடம், பேசுவோம். அடுத்த சுற்றுல பேசலாம்.
அப்படி ஒன்னொன்னுத்துக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எதையுமே வரவிடாமல் தடுக்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஒரு அரசியல் பண்ணுறது,
நன்றி. சரி நன்றி மேடம், நன்றி நன்றி.
மதம் சார்ந்த அரசியல். இது எல்லாத்தையும் கட்டமைக்கிறது திமுக வல்லுநர்கள்.
சரி நன்றி.
ஆகையால அவங்க வந்து இந்த தேர்தலை வந்து அவங்க வேற ஆங்கிள் குறி வைக்கிறாங்க. மக்களை ஏமாற்றுகிற ஒரு மனப்பக்குவம் திமுகவிடம் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. அதே தான் மக்கள் ஒரு குடும்ப ஆட்சி, அது அந்த மாதிரி ஒரு குடும்பம் மட்டுமே அனுபவிக்கிற ஒரு ஆட்சி.
சரி, நன்றி மேடம். நான் திரும்ப வரேன் விஜயதரணி மேடம். விவாதம் தொடர்பாக நம்ம எக்ஸ்தலத்தில் முன்வைத்திருந்த கேள்வி, திமுக ஆட்சியில் மக்கள் பணி எப்படி இருக்கிறது, மக்கள் என்ன தீர்ப்பளித்திருக்காங்க பார்க்கலாம். சிறப்பாக உள்ளது என 46% பேரும், மோசமாக உள்ளது என 46% பேரும், சுமாராக உள்ளது என 8% பேரும் வாக்களித்திருக்கிறாங்க. அதே கேள்வியை யூடியூப் பக்கத்தில் முன்வைத்திருந்தோம். அதற்கு திமுக ஆட்சியில் மக்கள் பணி எப்படி இருக்கிறது, சிறப்பாக உள்ளது என 52% பேரும், மோசமாக உள்ளதென 38% பேரும், சுமாராக உள்ளதென 10% பேரும் வாக்களித்திருக்கிறாங்க.
அதாவது திமுக ஆட்சியின் மக்கள் பணி எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதுல மோசமாக உள்ளது, சுமாராக உள்ளது, ரெண்டுமே மோசமாக உள்ளதாக எடுத்துக்கலாம் நம்ம. அப்படி பார்க்க போனால் 54% மோசமாக உள்ளது, சிறப்பாக உள்ளது 46%. அதே மாதிரி 48% மோசமாக உள்ளது, 52% ஏன் அது 100% இல்லை? அந்த கேள்வி இருக்குல்ல. 52% தான் யூடியூப்லேயும், 46% தான் இது. மக்கள் ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்குறாங்க. அதாவது 50% கீழே வந்துடுது கிட்டத்தட்ட. அப்படி இருக்கும் பொழுது ஏன் இவர்களால் 100% 5% கூட அதிமுக ஒன்றும் செய்யலைன்னு சொல்கிற இந்த ஆட்சி 2% செஞ்சுருக்காங்களா அப்படிங்கிற இந்த திமுக ஆட்சி செஞ்சுருக்காங்களா அப்படிங்கிற கேள்வியை எழுப்புது.
சரி,
அப்போது இவங்க சிறப்பாக செஞ்சுருந்தாங்கன்னா 95% இவங்க நல்லா பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுருக்க வைங்க, சிறப்பாக பணிகள் நடந்திருந்தா 100% மக்கள் கொடுத்துருக்கணும். ஏன் கொடுக்கல?
நன்றி.
அதே நேரம் இவங்க கொடுத்த வாக்குறுதிகள் என்ன? 110 விதியின் கீழ் சட்டமன்றத்தில் கொடுத்த வாக்குறுதிகள் 524 வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. ஆனால் 255 வாக்குறுதிகளை திரும்ப பெற்றுட்டாங்க. வெறும் 40 வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கோன்னு சொல்லி ஜீவோ போட்டிருக்காங்க.
சரி,
ஆனால் முழுமையாக எதுவுமே நிறைவேற்றலை. அப்படி சொன்ன சட்டமன்றத்தின் முன்பு சொன்ன வாக்குறுதிகளே நிறைவேற்றாத ஒரு அரசு எதையெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க? அதிமுக ஆட்சி காலத்தில் வந்த எல்லாத்தையும் அதுக்கு திறப்பு விழா பண்ணி வச்சு ஸ்டிக்கர் ஒட்டி இன்னைக்கு அதுக்கு மட்டுமே கொண்டாடுற ஒரு அரசாக தான் திமுக இருந்துகிட்டு இருக்கு.
நன்றி.
பல திட்டங்கள் அந்த மாதிரி தான். நான் என் தொகுதியில் நான் நிதிகள் வாங்கி கொடுத்த பஸ் ஸ்டாண்டை இவங்க திறப்பு விழா பண்ணி வைக்கிறாங்க. அதை மாதிரி ஒன்னொன்றுத்துக்கும் மார்க்கெட்டுக்கு நான் நிதி வாங்கி கொடுத்தேன்.
சரி, நன்றி. நன்றி.
அதை மாதிரி இவங்க அதாவது அன்னைக்கு ஆட்சி ஆனால் நிதிகள் கொடுத்தது இருங்க
எம்எல்ஏவா இருந்தாங்களாம். காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில தான் எம்எல்ஏவா இருந்தாங்க. என்னவோ சொந்த காசுல பஸ் ஸ்டாண்ட் திறந்து
சரி, நன்றி.
அன்னைக்கு.
வச்சு நாங்க ஓபன் பண்ணி வைக்கிற மாதிரி பாக்குறீங்க.
ஆனா நிதிகள் வழங்கினது
சரி, நன்றி.
திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில கொடுத்த நிதியில வச்ச பஸ் ஸ்டாண்டை தான் நாங்க திறக்கிறோம்.
அதிமுக ஆட்சி. நிதிகள் வழங்கினது அதிமுக ஆட்சி.
என்னவோ இந்த அம்மா வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்து பஸ்
நிதிகள் வழங்கினது
சரி, நன்றி.
ஸ்டாண்ட் கட்டல மாதிரி பேசுறாங்க.
2011 2011 2011
நல்லா இருக்கே கதை.
சரி, நன்றி.
2016 இரண்டு முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது அப்ப வந்து அது அதிமுக ஆட்சி.
அதிமுக ஆட்சி காலம் பதிவு செய்றீங்க.
எதிரணியில் உட்கார்ந்திருக்கேன், ஆனாலுமே எதிரணியில் உட்கார்ந்திருக்கேன். அப்படி இருந்துமே இந்த நிதிகளை வந்து அதிமுக ஆட்சி வழங்கி, பாருங்க, இது குறுக்கிட்டு குறுக்கிட்டு இந்த
பேசாம சுயசரிதை பேசிட்டே இருக்கிறதுக்கு தான் டிவி. நான் அப்ப இப்படி இருந்தேன், நான் இப்படி
சரி, நன்றி
மாதிரி,
இருந்தேன், இதுவா
நன்றி, முடிச்சுக்கோங்க.
அதாவது இன்னைக்கு திமுக ஆட்சி அந்த நிதிகளை
பேச்சு. நீங்க இத பத்தி பேச சொன்னீங்க, எல்லாரும் அதை பத்தி தான் பேசணும்.
சரி, நன்றி நன்றி.
வழங்கல. எதுக்கு அந்த உதாரணத்தை சொல்றேன்னா, அதிமுக ஆட்சியில் எதிர்கட்சி வரிசையில் இருந்தபோது கூட எதிர்கட்சி எம்எல்ஏ கூட நிதிகள் வழங்கி அந்த தொகுதி வளர்த்து எடுத்திருக்க அந்த கட்சி.
சரி, நன்றி நன்றி மேடம். ரஜினிகாந்த், நன்றி ரஜினி, நன்றி நன்றி மேடம், நன்றி.
அதை தான் நம்ம பெருமையா பார்க்கணும், அதை தான் வளர்ச்சின்னு பார்க்கணும், பணிகள் நடந்ததா பார்க்கணும். அது 100% பணிகள் நடந்தது அதிமுக ஆட்சியில சர்டிபிகேட் கொடுக்கணும்.
சரி.